Hi friends, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து நம்ம சேனலில் ஒரு ஆந்திரா ஸ்டைல் டொமேட்டோ பப்பு தான் செய்ய போகிறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நல்லா சூடாக சாப்பாடு போட்டு அதில் நெய் கொஞ்சம் இந்த பருப்பு போட்டு மேலே நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட சொல்ல முடியும் அந்த ருசியெல்லாம். இது வந்து ரொம்ப ஈஸி தான். 10 நிமிஷம் தான் அந்த பருப்பு செய்யறதுக்கு. இது வாங்க எப்படி செய்யறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல டிஷ்ஷெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், அதையும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 150 கிராம் பருப்பு நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பும் போட்டிருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். இந்த பருப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டொமேட்டோ பப்பு. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இதை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதை போட்டுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு 5 தக்காளி போட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுவேன் எப்போவுமே பருப்பு வேக வைக்கும்போது. நீங்களும் அதே மாதிரி விளக்கெண்ணெய் இருந்தால் ஊற்றுங்களேன்னா எந்த எண்ணெய் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப நிறைய ஊற்றிடாதீங்க, இந்த பருப்பு மூழ்கிற வரைக்கும் ஊற்றினா போதும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில் வச்சு இறக்கிடலாம். 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு, 4 விசில் என்ன ஒரு 3 விசில், 3 விசிலே போதும். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். பருப்பு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. 3 விசிலே போதும். இப்போ இதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சை, சின்ன சைஸு கொஞ்சமாக புளி அது ஊற வச்சு வச்சுருக்கிறோம். அப்புறம் இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி ஒரு இடிக்கல் எடுத்துக்கோங்க. ஒரு இடிக்கல் எல்லா வீட்லேயுமே வச்சுருப்போம் நம்ம. அதில் வந்து அப்படி இல்லை அப்படின்னாக்கா மிக்சியில் கூட நீங்கள் இதை வந்து தூள் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 பல்லு பூண்டு இதை போட்டு நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த பருப்பு எடுத்துக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து நான் வந்து இந்த நசுக்கி வச்சுருக்கிற இந்த சீரகமும் பூண்டு இதை வந்து இதிலே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு இந்த பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு பருப்பு மத்து இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்குலாம் நசுக்கிற மாதிரி வந்து இருக்குல்ல, அதில் வச்சு பருப்பு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நல்லா தக்காளி கட் பண்ணி போட்டிங்கனாலும் சரி, இப்படி முழுசாகவே போட்டாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சூடாக சாப்பாடு போட்டு அதில் சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். தக்காளி வந்து நல்லா நசுக்கி விட்டுருங்க. ரொம்ப பருப்பு வந்து ரொம்ப நைஸாக கடைஞ்சிடாதீங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு சட்டி வச்சுருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 3 வரமிளகா இருக்கும், இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதோடய நம்ம இந்த பருப்பு கடைஞ்சதுலேயே இந்த புளித்தண்ணி கரைச்சி வச்சுக்கிறதையும் ஊற்றிடலாம். இப்போ வந்து பூண்டு வரமிளகாலாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதில் வந்து இந்த பருப்பு கொட்டிடலாம்.
இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையாவே போடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்தால் போதும், புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். நல்லா ஒரு கைப்பிடியெல்லாம் கொத்தமல்லி போடுங்க, அவ்வளோதான். ஒரு அருமையான ஆந்திரா ஸ்டைல் டொமேட்டோ பப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளவுதாங்க, அருமையான ஒரு ஆந்திரா டொமேட்டோ பப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு ஊறுகாயோ ஒரு அப்பளமாக வச்சுக்கிட்டு கூட நம்ம இதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா அருமையான ஒரு சைட் டிஷ்ஷு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.